Tamil Panchangam August 17, 2025. ஆவணி 1, ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் காலை 6:48 வரை கார்த்திகை, பின்னர் ரோஹிணி. திதி இரவு 8:47 வரை நவமி, பின்னர் தசமி. யோகம் சித்தயோகம், அமிர்தயோகம், சந்திராஷ்டமம், சுவாதி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். நவமி. நன்றி, வணக்கம்.